என்ன பண்ணாலும் இந்த டெய்லி நைட்டு யூரின் போய்கிட்டே இருக்கிறத நிறுத்தவே முடியலைங்க. இதுக்கு ஏதாவது எளிமையான வழி இருக்குதா? இதனால எங்களுடைய தூக்கம் கெடுது, பயங்கரமாக டென்ஷன் ஆகுது, இதுக்கு ஏதாவது எளிமையான சோர்ஸ் இருக்குதான்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள்? உங்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படின்றது எதனால் ஏற்படுது அப்படின்றத ஒரு அடிப்படையான காரணங்களை சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்போ தான் அதனுடைய மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சு அந்த நோயை நம்ம கட்டுப்படுத்த முடியும். இது எதனாலலாம் ஏற்படுது அப்படின்னா, பெரும்பாலும் இன்னைக்கு வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் இந்த அடிக்கடி வந்து யூரின் போகக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து கூட இது வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் ஆண்களுக்கு அந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்லார்ஜ்மெண்ட் ஆகிருக்குதுன்னா அதனால கூட இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படின்றது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சின்ன குழந்தைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன்லாம் இருக்குதுங்க. படுக்கையில் அவங்களுக்கே தெரியாமல் இன்றைக்கி வந்து யூரின் வந்து போயிடுது. சில பேருக்கு தும்மும் பொழுது இருமும் பொழுதெல்லாம் வந்து யூரின் வந்து லீக்கேஜ் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பான பிரச்சனைகளை அவதிப்படக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்குது. அப்போ இதற்கெல்லாம் இந்த காரணங்களில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ இவ்வளவு காரணங்கள் பார்த்தோம். இதில் அடிப்படையாக அதிகபட்சமான பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது டயபெட்டிக்னால ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் தான். அதற்கு என்ன பண்ணலாம், அதற்கு ஈஸியான சொல்யூஷன் இருக்கா அப்படின்றத தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக டயபெட்டிக் அப்படின்னாலே என்னங்க, அது ஒரு நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அப்போ எக்ஸஸாக நம்மளுடைய பாடியில் பேட் குளுக்கோஸ் வந்து அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அந்த பேட் குளுக்கோஸை வெளியேற்றுறதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குதுங்க. அது நம்மளுடைய யூரினரி சிஸ்டம். அப்போ அந்த யூரினரி சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னம்னா, எக்ஸஸாக பேட் குளுக்கோஸ் இருக்குதுன்னா அதை யூரின் வழியாக வெளியேற்றும். அதனால தான் நம்ம போய் ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்கப்படும் பொழுது அங்கே சுகர் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறதை நமக்கு வந்து கண் கூட பார்க்க முடியும். அப்போ 1+, 3+, 4+ன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எவ்வளவு யூரின் வெளியே போய்கிட்டு இருக்குது அப்படின்றத அங்கே செக் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து ஓவராக உடம்புல வந்து அதிகமாக பேட் குளுக்கோஸ் சுற்றுது அப்படின்னு சுகர் செக் பண்ணி பார்த்தோம்னா 350, 400 அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா, இந்த யூரின் வழியே எக்ஸஸாக குளுக்கோஸ் போகவே கூடாதுங்க, அதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை இருக்குதான்னு சொல்லிட்டு தான் நம்ம வாங்கி சாப்பிட்டு யூரின் வழியே போகிற பேட் குளுக்கோஸை ஸ்டாப் பண்ணுறோம். உடல் எப்பொழுதுமே தன்னைத்தானே சரி பண்ணுற ஒரு சிஸ்டத்தில் இருக்கிறதுனால எக்ஸஸாக ஏதாவது கழிவுகள் இருந்தால் அந்த கழிவுகளை பூரா வெளியேற்றுற வேலை மட்டும்தான் உடம்பு வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ எக்ஸஸாக மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் இருக்குது பாருங்கள், சம்மந்தம் இல்லாமல் வேர்க்கும். ஏசி ரூமில் இருந்தால் கூட வேர்க்கும் உங்களுக்கு. அப்போனா மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் உங்கள் உடம்புக்குள்ளே அதிகமாக இருக்குது, அதனால வந்து வேர்க்குது. குளிர்காலத்தில் தான் சளி பிடிக்கணும்னு கண்டோம், ஆனால் வெயில் காலத்துலேயே அதிகமாக சளி பிடிக்குதுங்க. அப்போனா உங்களுக்கு சளிக்கழிவுகளுடைய தேக்கம் உடம்புக்குள்ளே இருக்குது, அதை வெளியேற்றுறதுக்காக அந்த வேலையை பார்க்குதுன்னு அர்த்தம். அதுபோல் வந்து எக்ஸஸாக வந்து மோஷன் போகிறது, இப்படிலாம் விஷயங்கள்லாம் எதை எடுத்தாலும் பார்த்தோம்னா உடம்புக்குள்ளே தேவையில்லாத கழிவுகள் ஏதாவது தேங்கி இருந்தால் இந்த உடம்பு சிஸ்டம் என்ன பண்ணும்னா அதை முதல்ல வெளியேற்றுப்பான்னு சொல்லி வெளியேறுற வேலையை தான் பண்ணும். ஆனால் நாம் எப்படி பழகி வச்சுக்கிறோம்னா, நமக்கு எக்ஸஸாக மோஷன் போகக்கூடாது, எக்ஸஸாக யூரின் போகக்கூடாது, எக்ஸஸாக வேர்க்கவே கூடாது, வாமிட்டிங் வரவே கூடாது, ஃபீவர் வரவே கூடாது. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம நோயாக எடுத்துக்கிட்டோம். ஆனால் உடலின் மொழி என்ன சொல்லுதுன்னா, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை இது வந்து வெளியேற்றி கொண்டிருக்கிறதுன்றதை அது உடலின் மொழியாக நமக்கு வந்து காமிக்குது. அந்த வகையில் எக்ஸஸாக யூரின் போகுது அப்படின்னம்னா அதன் வழியாக ஏதோ ஒரு கழிவு, தேவையில்லாத கழிவு வெளியேறுதுன்னு அர்த்தம். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணங்க. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக வெளியேற்றுறது தான் நல்லது. அந்த வழியை வந்து குளுக்கோஸ் வெளியே போகுதுன்னா அது கிட்னி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது, வெளியே தள்ளிக்கிட்டு இருக்குது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பிளட் குளுக்கோஸில் நமக்கு பேட் குளுக்கோஸோட லெவலை அதை வந்து அழிக்கிறது, அதை வந்து குறைக்கிறது, அதுக்குரிய வேலையை நம்ம பண்ணணும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம டயபெட்டிக்குரிய மருந்துகளை இன்னும் சரியான மருந்துகளை வந்து எடுத்து பாடியில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவலை குறைங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய யூரினில் போகக்கூடிய பேட் குளுக்கோஸோட லெவல் வந்து குறைஞ்சிரும். அப்போ உங்களுடைய ஃப்ரீக்வெண்ட் யூரின் வந்து கட்டாயிரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுகர் அதிகமாக கூடினால் அது ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படின்ற சிம்டம்ஸை உண்டு பண்ண தான் செய்யும். ஒன்று. இதுபோல் அங்கே நர்வஸ் சிஸ்டம் வந்து பாதிக்கப்பட்டுருது. நரம்பு மண்டலங்கள் பாதிப்படைந்தால் எப்படி உங்களுடைய கால் பாதத்தில் வந்து எரிச்சல் இது மாதிரிலாம் ஏற்படுதோ, அந்த நம்னஸ்லாம் ஏற்படுதோ, ஏன்னா நரம்பு மண்டலங்கள் பலவீனமாகுது. அதே போல் நமக்கு வந்து பிளேடருக்கு வரக்கூடிய நர்வஸும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. அதனாலையும் வந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறோம். அப்போ அதே போல் பெண்களுக்கு இருமல் தும்மல்னும் போதெல்லாம் வந்து லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பிளேடர் வீக்னஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவங்களாம் பிளேடரை பலப்படுத்தணும் அப்படின்னு அர்த்தம். புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து பிளேடரை வந்து ப்ரெஸ் பண்ணும், அமுக்கும். அப்போ வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கும் ஒன்று. அப்போ புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கான மருந்துகளை சரியாக எடுத்து அதை நம்ம நார்மல் பண்ணிக்கிட்டால் இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனை நம்ம வந்து கட்டுப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டயபெட்டிக்காகவே மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நார்மலாக யூரின் போய்கிட்டு இருக்குது. திடீர்னு வந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனில் நீங்கள் வந்து பாதிக்கப்படுறீங்கன்னா இங்கே ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அந்த காலகட்டத்தில் எப்போ அது ஆரம்பிச்சிச்சோ அந்த காலகட்டத்தில் ஏதாவது மெடிசன் நம்ம மாற்றி சாப்பிட்றோமா அப்படின்றத கவனிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஓரளவு நார்மலாக வந்துருச்சுங்க, சுகர் லெவல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா சுகர் லெவலில் கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அதனால் நான் வந்து இந்த மருந்தை மாத்திரையை மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் மாற்றி நமக்கு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த சமயம் அப்படி மாற்றி எடுக்கப்படும் பொழுது நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளுடைய பிளேடருக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உடனே நம்ம உடம்பு என்ன பண்ணணும்னா அதை முதல்ல வெளியேற்றிடணும்னு வெளியேற்றி விட்டுரும். அப்போ அங்கே பிளேடர் ஏரியாவில் தான் வந்து தங்குதா, அது என்ன பண்ணும், வர வர தொடச்சி க்ளீன் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் யூரின் போகணுன்ற உணர்வு வரும். போனால் கொஞ்சோண்டு தான் யூரின் வரும், திரும்ப நம்ம வந்துடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து சுத்தமாக பிளேடரை க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு எல்லாம் ஏதாவது சொல்யூஷன் இருக்குதாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வீட்டிலிருந்தே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஆமாம், இதை நம்ம சிகிச்சை மையங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நர்வஸ் சிஸ்டத்தை சரி பண்ணுறது, இந்த பிளேடரை பலப்படுத்துறது, அங்கே டயபெட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய HbA1c லெவலை நல்லா குறைக்கிறது, டெய்லி சுகர் செக் பண்ணும்பொழுது உங்களுடைய ஃபாஸ்டிங் சுகர் வந்து பார்த்திங்கன்னா 160, 180, 200லாம் இருக்குன்னா அதை முதல்ல 100க்கு கொண்டு வர்றது. இந்த வேலைகள்லாம் அது ஒரு முறையாக நம்ம வந்து ஒரு சிகிச்சை, உணவு முறை பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ஸு, மெடிசன்ஸுன்னு கொஞ்சம் எடுத்து அதை நார்மலுக்கு கொண்டு வரக்கூடிய வேலையை முதல்ல பண்ணுவோம். நம்ம கிளைண்ட்ஸுக்கு என்ன பண்ணுறோமோ, நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனைக்கு வரக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அந்த விஷயங்களை தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து கொடுப்போம். அந்த டிப்ஸை உங்களுக்கு கடைபிடிங்க, ஆரோக்கியம் அடையலாம். என்ன பண்ணலாம்? இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், இந்த டெய்லி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 டைம் 10 டைம்னு சொல்லி யூரின் போயிட்டு நமக்கு வந்து தூக்கமே கெட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து எந்திரிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதனால காலையில் ஸ்ட்ரெஸ்ஸு, கோவம் இப்படிலாம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ இந்த யூரினேஷனை நான் குறைச்சிட்டேன்னா, கட்டுப்படுத்திட்டேன்னா நைட் நல்லா தூங்குவேன் அப்படின்றதான் இன்றைக்கி பல பேரோட கோரிக்கையாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, கடல் அழிஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குதுங்க. அது நீங்கள் நம்ம நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத கடைகளில் வந்து கேட்கலாம். இதில் இதனுடைய இலை, வேறு, பட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது தான். நமக்கு இந்த கடல் அழிஞ்சிலுடைய வேர் எடுத்துக்கோங்க. கடல் அழிஞ்சில் வேர் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு 15 கிராம் அல்லது ஒரு 20 கிராம், அது மாதிரி 15 to 20 gram வந்து கடல் அழிஞ்சில் வேர் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சீந்தில், ஏன்னா சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த சீந்திலோட இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது ஒரு 10 கிராம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆமாம், அந்த சீந்தில் கொடியினுடைய பவுடர்லேயே கிடைக்குது இன்றைக்கி. அதெல்லாம் கூட ஒரு 10 கிராம் வந்து அதை வந்து எடுத்துக்கோங்க ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பருத்தி விதை. இந்த பருத்தி விதையும் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் இன்றைக்கி வந்து கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கலாம். இந்த பருத்தி விதையும் அதே போல் ஒரு 15லேருந்து 20 கிராம் எடுத்துக்கோங்க. இதை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த வேரையும் இந்த பருத்தி விதையும் லைட்டாக அலசி ரெடி பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி, ஆனால் ஒரு அரை லிட்டர் தண்ணி வந்து வச்சு அதில் அப்படியே இதை வந்து போடுங்க. போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி இது வந்து ஒரு 280 ml சுண்டுற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு 200 ml சுண்டினா கூட நல்லது தான். என்னென்னா இதோட எசன்ஸ் வந்து ஃபுல்லாக நல்லா இறங்கிரும், சரிங்களா? இந்த சீந்தில் கொடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். யூரினரி பிளேடரில் வரக்கூடிய தொற்று நோய்களை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸல்ஸ் இருக்குது அப்படின்லாம் வரும். இப்போ பஸ்ஸல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அங்கே வந்து நமக்கு எரிச்சல் அது மாதிரிலாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கும் இது ரொம்ப அருமையாக வந்து பயன்படும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 மூலிகைகளையும் எடுத்து நம்ம வந்து அரை லிட்டர் தண்ணியை ஒரு 50% நம்ம வந்து கொதிக்க வச்சு சுண்ட வச்சு காலை மாலை 2 வேளைக்கு மட்டும் எடுத்துட்டு வாங்க. இது வந்து ஒரு கஷாயமாக நமக்கு இருக்கும். இனிப்பு வந்து தேவைப்படாது. இது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். ஒருவேளை இனிப்பு தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஹனி சேர்த்துக்குங்க. ஆட் பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அது போல் சாப்பிட்டு வாங்க. ஈவினிங் வந்து ஒரு 5, 5:30 அந்த ரேஞ்சில் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு தினம்தோறும் வந்து இந்த யூரின் தொந்தரவுலேருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கான ஒரு வழியாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் மூல காரணத்தையும் நீங்கள் சரி செஞ்சாகணும். இதை பண்ணும்பொழுது உங்களுடைய சுகர் லெவலும் குறையும், யூரினேஷனும் கட்டுப்படும். இருந்தாலும் நம்ம வந்து பல காரணங்கள் இந்த பதிவில் வந்து பார்த்துருந்தோம். அந்த பல காரணங்களில் உங்களுக்கு எந்த காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரணங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த யூரினுக்கும் நம்ம எடுத்துகிட்டு வர்றது தான் சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த தினந்தோறும் இரவு யூரினேஷன் அடிக்கடி போகக்கூடிய யூரினேஷன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள்.